அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to Haya Hijab. Last ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஃபர்தா பிளாக்னாலே கரெக்டாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ அது ரிப்பீட் வீடியோ தான், அதோட ரிப்பீட் வீடியோ தான் பாருங்கள். வெறும் 1200 பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் ஃபர்தா காட்ட போகிறேன். இது வெறும் 1200 தான். எம் சைஸ், இப்போ நான் காட்டுற சைஸ் வந்து எம் சைஸ். இந்த பீஸ் ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்லோவாக ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு சொன்னீங்க, இந்த வாட்டி ரொம்ப ஸ்லோவாக தான் காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு பீஸாக காட்டுறேன். இந்த பீஸ் பாருங்கள், இது உங்களுக்கு வந்து வெறும் 1200 தான். கீழே ஒர்க் வருது, ஹேண்ட் ஒர்க் தான். ஸ்லீவ்லேயும் வருது, ஸ்லீவ்லேயும் ஹேண்ட் ஒர்க் வருது. இது ஒரு 1200 தான். இது காட்டுற எல்லா ஃபர்தாவுமே 1200 பட்ஜெட் தான். வித் ஷாலோடு வருது எல்லாத்துக்குமே. பாருங்கள், ஒரு ஜூம் ஃபர்தா, ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க் தான் ஸ்லீவில். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிளாக்னால கொஞ்சம் ஜூமில் தான் காட்டுவோம். வெறும் 1200 வருது. அடுத்த ஃபர்தா இது 1200 தான். கீழேயும் ஒர்க்கு, மேலேயும் ஒர்க்கு. 1200. இது 1200 தான். ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, 1200. அடுத்த ஃபர்தா இது. இது எல்லாமே எம் சைஸ் தான் உங்களுக்கு. ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, 1200 தான். இது பாருங்க, ஒரு ஃப்ளீட்டு, ஜூமில் ஃப்ளீட்டு, ஹேண்ட்லேயே ஒர்க், வெறும் 1200 தான். இது பாருங்க, இது ஆல்ரெடி பார்த்த மாடல் தான். இது 1200 தான். பர்தா பாருங்க, 1200க்கு. ஜூம்லேயே ஸ்லீவ்லேயே ஒர்க் வரும் உங்களுக்கு, ஹேண்ட் ஒர்க். 1200 ஸ்லீவில் ஃபுல் ஒர்க். இப்போ நம்ம எல் சைஸ் பார்ப்போம். எல் சைஸ் பார்த்தீங்கன்னா ஜூம் தான். ஜூம்லேயே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு, சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு. ஸ்லீவ்லேயும் வருது உங்களுக்கு, ஸ்லீவ்லேயும் ஒரு ஒர்க்கு. வெறும் 1200 தான்.
Full hand work. உங்களுக்கு இந்த பீஸ் பிடிச்சி அப்படின்னா ஸ்லீவ்லேயும் இருக்குது, ஸ்லீவ்லேயும் ஒர்க் இருக்குது, பாட்டம்லேயும் ஒர்க் இருக்குது. வெறும் 1200 தான். இது ஒரு ஃப்ளீட்டு, நிதால ஒரு ஃப்ளீட்டு. இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹேண்ட்லேயும் ஃப்ளீட்டு ஹேண்ட் ஒர்க் வருது. வெறும் 1200 தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ஜூமில் ஒரு ஃப்ளீட்டு. சூப்பரான ஒர்க்கு, வெறும் 1200 தான். ஹேண்ட் ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இது பாருங்க, சூப்பர் ஒர்க்கு, hand work, pleat, L size. இது நான் காட்டுறது எல்லாமே ஹேண்ட்லேயும் இதே மாதிரி ஒர்க் வருது. 1200 தான். இதுவும் ஃப்ளீட்டு தான், வெறும் 1200 தான். இது நிதால உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ஒர்க், பாடி ஃபுல்லாக பிண்டெக்ஸும் சுகர் பீச் ஒர்க்ஸும் ஸ்லீவ்ஸ்லேயும் வருது. வெறும் 1200 தான். இது பாருங்கள், உங்களுக்கு ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்லீவில் மட்டும் ஒரு ஹெவி ஒர்க்கு, 1200 தான். இது பாருங்கள், 1200 தான். இது எந்த மாடல் வேணுமோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். எல்லாமே 1200 தான். ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு. எக்ஸல் சைஸ் பார்ப்போம். எக்ஸல் சைஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூமில் full pleat, hand வந்து இந்த மாதிரி வரும். ஹேண்டு ஒரு ஃப்ளீட்டில் வருது. ரெகுலர் யூஸ் போடுறது சூப்பராக இருக்கும். வெறும் 1200 தான். எக்ஸல் சைஸ்லேயே ஒரு ஃபுல் ஃப்ளீட்டு. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வந்துடும். ஒரு எம்ப்ராய்டரியில் ஒரு ஃப்ளீட்டு, ஜூம்லேயே எம்ப்ராய்டரியில் ஒரு ஃப்ளீட்டு. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி இருக்கும், ரிப்பேண்டு. உங்களுக்கு ரெகுலர் யூஸ் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி தான், ஒரு piping pattern, white colour piping, handle இந்த மாதிரி வரும். எல்லாமே Imported ஜூம் தான். உங்களுக்கு வெறும் 1200 கொடுத்துட்ருக்கோம். இந்த பீஸ் பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு, ஃப்ளீட்டு தான். சூப்பரான கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஒர்க் வருது உங்களுக்கு, பாடியிலையும் ஒர்க் வருது, கீழே பாட்டம்லேயும் ஒர்க் வருது, ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இந்த பீஸ்லாம் உடனே எடுத்துக்கோங்க.
இந்த பீஸ் பாருங்கள், ஃபுல் ஒர்க், மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல் ஹேண்ட் ஒர்க் தான். உங்களுக்கு வெறும் 1200 கொடுத்துட்ருக்கோம். பீஸ் பார்த்துக்கோங்க. இந்த பீஸ் பாருங்கள், full hand work, full hand work. ஸ்லீவ்லேயும் வரும், ஸ்லீவ்லேயும் வரும், ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு ஒர்க் வருது, பாடியிலையும் ஒர்க் வருது. வெறும் 1200 தான். இந்த பீஸ் பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு. ஃப்ளீட்டு ஹேண்ட் ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. பின்டெக்ஸ் வித்து டியூப் வச்சு பண்ணியிருக்காங்க. வெறும் 1200. இந்த பீஸ் பாருங்கள், ஒரு ஹேண்ட் ஒர்க்கு, அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் வருது உங்களுக்கு. ஸ்லீவ்ல சேம் ஒர்க். இது ஒரு பைப்பிங் ஒர்க்கு, உங்களுக்கு ரெகுலர் யூஸ் போடுறது கரெக்டாக இருக்கும். ஒரு piping work, full piping work. ஸ்லீவ்ல இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க்கு. இது ஒரு மார்பிள் கிளாத்து, உங்களுக்கு ஒரு வெறும் 1200 தான். இதில் ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்கும் இந்த கிளாத்தில். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ருக்ஷார் ஃபேப்ரிக் தான், ஒரு ஹேண்ட் ஒர்க். ஸ்லீவோட எண்டில் இந்த மாதிரி ஒர்க் வருது, கீழே பாட்டம்லேயும் ஒர்க் வருது. இது பாருங்கள், ஒரு த்ரெட் ஒர்க்கு ருக்ஷார்லேயே ஸ்லீவில் மட்டும் டபுள் சைடில் த்ரெட் ஒர்க் வருது. இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு C3 material, C3 மெட்டீரியலில் உங்களுக்கு ஒர்க் வருது, ஹேண்ட் ஒர்க் வருது. ஸ்லீவ்லேயும் வருது, பாட்டம்லேயும் வருது. இது பாருங்கள், எக்ஸல் சைஸு, ஸ்லீவில் மட்டும் ஹேண்ட் ஒர்க். இது பாருங்கள், ஒரு நீட்டான ஒரு ஹேண்ட் ஒர்க், வெறும் 1200 கொடுத்துருக்கு.
இந்த ஆஃபர் இந்த ஸ்டாக் இருக்கிற மட்டும்தான் இருக்கும். அதனால் ஸ்டாக் இருக்கும்போது எல்லோரும் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் முடிஞ்சுன்னா இந்த ஆஃபர் முடிஞ்சிடும். இது ஒரு கஃப்தான். கஃப்தானு உங்களுக்கு வந்து இங்கே மட்டும் ஒரு எல்இடி ஸ்டோன் வருது. வெறும் 1200 தான். இங்கே பாருங்கள் work, different different hand work. உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி வருது. ஸ்லீவ்லேயும் அதே ஒர்க்கு. வெறும் 1200 தான். இது பாருங்கள், ஃபுல் ஒர்க்கு 1200 தான். இது பாருங்கள், ஃபுல்லாக பிண்டெக்ஸும் ஹேண்ட் ஒர்க்கும். ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது, அப்புறம் பாடிலேயும் ஒர்க் வருது. இந்த பீஸ் பாருங்கள், ஜூம்லேயே வருது. ஜூம்லேயே ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ஹேண்ட் ஒர்க் பசில் மாதிரி போட்டிருக்கோம். இது உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் வருது. ஸ்லீவ்லேயும் சேம் ஒர்க் வருது. வெறும் 1200 தான். இந்த பீஸ் பாருங்கள், இது உங்களுக்கு எல் சைஸாக இருந்தாலும் இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஹைட் மட்டும் கம்மி பண்ணால் போதும். நாங்கள் இங்கேயே ஆல்டர் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே எக்ஸல் சைஸு. உங்களுக்கு இந்த எக்ஸலில் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எல் சைஸாக இருக்குது அப்படின்னா கூட ஆல்டர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது பாருங்கள், ஒரு ஃப்ளீட் ஒர்க்கு. உங்களுக்கு ஸ்லீவ்லேயும் அதே ஒர்க் வருது. ஒரு 1200. இனி நம்ம டபுள் எக்ஸல் பார்ப்போம். இது டபுள் எக்ஸல் சைஸ் அடுத்த பார்ப்போம். டபுள் எக்ஸல் உங்களுக்கு ஒரு ஜூம் மெட்டீரியலில் ஸ்லீவ்லேயும் இதே மாதிரி ஹேண்ட் ஒர்க் வரும். கீழே ஃப்ளீட்டுக்கு மேலேயே வரும். இது ஃபுல் ஒர்க்கு. ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஒரு உப்ஷா ஃபேப்ரிக்கில் ஃபுல் ஒர்க்கு, ஒரு சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு. 58 சைஸ் இது. ஸ்லீவ்லேயும் வருது. அடுத்த பீஸ் ஒரு த்ரெட் ஒர்க்கு தான். நம்ம எக்ஸல்லையும் பார்த்துருப்போம் இதே பீஸு. அதே பீஸு டபுள் எக்ஸல்லையும் இருக்குது. Thread work, thread plus pleat. Regular use போகிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே ஒரு 1200 பட்ஜெட் தான். இது பாருங்கள், ஒரு C3 ஃபேப்ரிக்கில் ஹேண்ட் ஒர்க்கு தான். கீழே பாட்டம்லேயும் வரும், ஸ்லீவ்லேயும் வரும். இதுவும் அதே தான், ஃபேப்ரிக் மட்டும் சேஞ்ச்.
இது ஒரு பிளைன் தான். பிளைனில் ஒரு ட்ரிபிள் கட்டு ஜார்ஜெட் மெட்டீரியல். உங்களுக்கு வெறும் 1200 தான். இது பாருங்க, ஒரு டபுள் எக்ஸில் ஒரு த்ரெட் பேட்டர்ன். ஃப்ரண்ட்டும் த்ரெட் இருக்குது, ஸ்லீவ் ஃபுல்லாக வருது உங்களுக்கு, ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஒரு சூப்பர் மாடல். ஹேண்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. ஹேண்டு ஷோல்டர் ஃபுல்லாகவே வருது. இது வந்து ஒரு ஃப்ரண்ட் ஓப்பன் மாடலு. ஃப்ரண்ட் ஓப்பனில் ஸ்லீவில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் வருது. ஃபுல்லாக ஃப்ரண்ட் ஓப்பன் தான். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது வந்து ஒரு ஹேண்ட் ஒர்க் மாடல் தான். ஹேண்ட் ஒர்க் இருக்குது பாட்டமில், ஸ்லீவ்லேயும் இருக்குது. ஸ்லீவ்லேயும் ஹேண்ட் ஒர்க் இருக்குது. இது அதே மாதிரி டபுள் எக்ஸில் ஒரு கப்தான். ஒரு கப்தானு ஸ்லீவ் ஹேண்டில் மட்டும் இந்த மாதிரி இருக்கும், ஸ்லீவில் மட்டும். இது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லீவ் ஒர்க் மட்டும், ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் ஹேண்ட். இந்த பீஸ் அதே மாதிரி ஒரு பைப்பிங் ஒர்க்கு, கீழே ஒர்க்கு, கீழே ஒர்க்கு, ஸ்லீவ்லேயும் ஒர்க்கு. 58. இந்த பீஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு டிஎம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.